அனைவருக்கும் வணக்கம். C M C ஏவின் மாயத்தொப்பி கதைகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் எப்பொழுதும் விடைகளை தேடிக்கொண்டிருக்கும் ஒரு ஆர்வம் மிகுந்த குழந்தை. நான் என்னுடைய மாயத்தொப்பியை கண்டறிந்தேன் என்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. நான் எப்படி அதை கண்டறிந்தேன்? அது என் தலையில் இருக்கும் ஒரு பொருள் என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை. என்னுடைய மாயத்தொப்பி என்பது அது என்னை மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டவனாக ஆக்குகிறது. அதாவது என்னுடைய சிந்தனைகள். நான் உண்மையை தேடுபவன் மற்றும் உண்மையை கண்டுபிடிப்பவன், சிந்திப்பவன். என்னுடன் பயணம் செய்து உங்களுடைய மாயத்தொப்பியையும் கண்டறிய துவங்குங்கள். நான் கூறியது போல் இதை கண்டுபிடிப்பது மிகவும் சுலபம். அது உங்கள் தலையில் இருக்கும் ஒரு பொருள் என்று நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஊ ஷூ, நான் சென்றேன், சிந்திக்கத் தொடங்கினேன். அதன் பிறகு ஃபூ, நான் மறைந்து விட்டேன். என்னை நான் பார்க்க முடியவில்லை. நான் யார் கண்ணிற்கும் தெரியவில்லை. யாராலும் என்னை பார்க்க முடியாது. என்னுடைய இதயம் உண்மையிலேயே வேகமாக துடித்தது. மேலும் நான் சிறிது கவலை கொள்ள ஆரம்பித்தேன். நான் எங்கே இருக்கிறேன்? என்னை சுற்றி பார்த்தேன். அந்த இடம் பெரும்பாலும் என்னுடைய கிராமம் போன்றே இருந்தது. இருந்த போதிலும் சில வேறுபாடுகளும் இருந்தன. இல்லை, இது என்னுடைய கிராமம் இல்லை. எல்லா இடங்களிலும் மக்கள் இருந்தனர். உண்மையில் அவர்களை மக்கள் என்று சொல்ல முடியாது. அவர்கள் மக்களிலிருந்து மிகவும் வித்தியாசமாக காணப்பட்டனர். ஆனால் அவர்களை எப்படி அழைப்பது என்று தெரியவில்லை. அங்கு இருக்கும் மக்கள் வாம்பாஸ், பிசூஸ் மற்றும் மோட்சீஸ் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் ஒருவரிலிருந்து ஒருவர் மிகவும் வித்தியாசமாக காணப்பட்டனர். வாம்பாஸ், பிசூஸ் மற்றும் மோட்சீஸ். விரைவிலேயே என்னால் பிசுவிலிருந்து வாம்பா, மோட்சியிலிருந்து பிசு மற்றும் வாம்பாவிலிருந்து மோட்சி என ஒருவருக்கொருவர் மிகவும் வித்தியாசமானவர் என கூற முடிந்தது. என்னுடைய தொப்பி வெகு நாட்களாக எனது அலமாரியில் வெறுமனே இருந்தது. நியாயமாக இருப்பது சில நேரங்களில் மற்றவர்களுக்கு நியாயமற்றதாக இருக்கும் என்கிற தலைப்பில் என்னுடைய பள்ளியில் நான் ஏற்பாடு செய்திருந்த ஒரு விவாதத்தில் மும்முரமாக இருந்தேன்.
விவாதம் மிக நன்றாக நடந்தது. மேலும் இந்த விவாதத்தில் என்னுடைய நண்பர்கள் தடையின்றி பேச ஆரம்பித்ததும் எவராலும் அவர்களை தடுக்க முடியவில்லை என்பதை நான் கண்டிப்பாக கூறியாக வேண்டும். அனைவருக்கும் தகவல்கள் தெரிவிக்கப்பட வேண்டும் மற்றும் அனைவரும் விவரங்களை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும் மற்றும் பல்வேறு கோணங்களில் விஷயங்களை பார்க்க வேண்டும் என்ற அடிப்படை கடமை அனைவருக்கும் இருப்பதை வெகு விரைவிலேயே எனது பள்ளியில் அனைவரும் அறிந்து கொண்டனர். சில பிரச்சனைகளில் கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மறுக்கவும் தீர்மானித்தாலும் நாங்கள் நண்பர்களாக இருக்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டோம். மீண்டும் நான் பரபரப்படைந்தேன். உடனே என்னுடைய தொப்பி வந்தது. ஓ ஷூ! இம்முறை கிராமத்தின் வழக்காடு மன்ற கூட்டம் போல் ஒலிகள் வந்து கொண்டிருக்கும் ஒரு இடத்தில் என்னை நான் கண்டேன். அந்த கூட்டத்தை அவர்கள் வாம்பிஸ்மோ கூட்டம் என்றழைத்தனர். சில வாம்பாக்கள் சில பிசூஸ்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்திருந்தனர். பிசூக்கள் சில சமுதாய வழக்கங்களை மீறிவிட்டனர். அதனால் வாம்பாக்கள் கோபமாக உள்ளனர். இந்த சமுதாய வழக்கங்கள் நியாயமானதாக இல்லை மற்றும் சட்ட புத்தகங்களிலும் இல்லை என பிசூக்கள் சில காலங்களாக கூறி வருகின்றனர். ஆனால் இந்த சமுதாய வழக்கங்கள் சட்டமாக இல்லை என்றாலும் கடைபிடிக்கப்பட வேண்டும் என மிக உயர்ந்த தீர்ப்பாளர் கூறினார். அனைத்து பிசுக்களுக்கும் நூறு கசையடிகள் கொடுக்கப்படும். அனைவருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கட்டும். இதன் மூலம் இனி எவரும் சமுதாய வழக்கங்களை கேள்வி கேட்கக்கூடாது. சமுதாய வழக்கங்கள் நியாயமற்றவை என எவராவது கூறுவதற்கு எவ்வாறு தைரியம் வந்தது என்று அந்த மிக உயர்ந்த தீர்ப்பாளர் கூறினார். நான் நமது வழக்கங்களை நினைத்து மிகவும் ஆச்சரியமடைந்தேன். அவைகள் என்ன? அவை நமது சட்டங்களிலிருந்து மாறுபட்டவைகளா? மற்றும் என்ன விதிமுறைகள்? நான் மிகவும் குழப்பமடைந்தேன். சில வழக்கங்கள் சட்டத்திற்கு எதிராக இருக்க முடியுமா? ஓ, எனக்கு தலை சுற்றுகிறது. நான் சிந்திப்பவனாகவும் ஆராய்ச்சி எண்ணமுடையவனாகவும் இருப்பதால் உம் எனக்கு நானே சில ஆராய்ச்சிகளை மேற்கொண்டேன். இந்த ஆராய்ச்சிகள் என் குழப்பத்தை குறைப்பதற்கு சிறிதளவு உதவின. எனது தலை சுற்றலையும் கூட. சில சுவாரஸ்யமானவற்றை புரிந்து கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் இது எனக்கு உதவியது.
வழக்கங்கள் என்பது குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தில் மக்களால் கடைபிடிக்கப்படும் மரபுகளாகும். உதாரணத்திற்கு வீட்டிற்கு வரும் விருந்தினர்களுக்கு தேநீர் அல்லது தண்ணீர் கொடுப்பது, அல்லது புனிதமான இடங்களுக்கு வெளியிலேயே காலணிகளை விடுவது. மேலும் பல சமுதாய வழக்கங்களை நான் அறிந்து கொண்ட பொழுது சமூக சீர்திருத்தவாதிகளை பற்றியும் படித்தேன். யார் அவர்கள்? அவர்கள் எவ்வாறு உதவி செய்தார்கள்? மற்றும் சில நேரங்களில் மக்கள் ஏன் இவர்களுடைய வாழ்க்கையை மிகவும் கடினமானதாக ஆக்குகிறார்கள் போன்றவற்றை பற்றி படித்தேன். பசவண்ணா என்பவர் பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த துறவி, தத்துவ ஞானி மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். அறியாமை, ஜாதி பாகுபாடுகள் மற்றும் தீண்டாமை ஆகியவை சமுதாயத்திற்கு தீங்கு விளைவிப்பதைக் கண்டு மிகவும் மனம் வருந்தினார். இந்த வழக்கங்களுக்கு எதிராக தனது வாழ்நாள் முழுவதும் போராடினார். இவருடைய போதனைகள் கர்நாடகாவில் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் அனைவராலும் போற்றப்படுகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியாவில் ராஜாராம் மோகன் ராய் பல சமூக தீமைகளுக்கு எதிராக போராடினார். இந்திய சீர்திருத்த இயக்கத்தின் சிற்பியாக இவர் அறியப்படுகிறார். அதே சமயத்தில் பல்வேறு வழக்கங்கள் மிகவும் சிறந்தவைகளாக உள்ளன. அவற்றை நாம் இழந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும். நம் சமுதாயத்திற்கு நன்மை பயக்காத அதே சமயத்தில் வெகு நீண்ட காலமாக கடைபிடிக்கப்படும் வழக்கங்களை எதிர்ப்பதற்கு அசாத்திய துணிச்சல் வேண்டும். ஆனால் தற்காலத்தில் நமது வழக்கங்களை கேள்வி கேட்பவர்கள் அனைவரும் சமுதாய சீர்திருத்தவாதிகளாக இருக்க முடியும் என நீங்கள் நினைக்கிறீர்களா? தற்காலங்களில் சில வழக்கங்களும் மரபுகளும் சவால் விடப்படுவதை நான் பார்க்கத் தொடங்கியுள்ளேன். விலங்குகளுக்கு எதிரான வன்முறை, கோழிச்சண்டை, பாம்பு ஆட்டுதல், கரடி மற்றும் குரங்குகளை விளையாட்டு காட்சி பொருளாக பழக்குதல் போன்ற விளையாட்டுக்கள், விலங்குகளின் நகங்கள், கொம்புகள், யானை தந்தங்கள் ஆகியவற்றை ஆபரணங்களில் உபயோகப்படுத்துதல் போன்ற மூட நம்பிக்கைகள் இன்று நாம் எதிர்த்து போராடிக் கொண்டிருக்கும் சமுதாய வழக்கங்களின் மிக நீண்ட பட்டியல் உள்ளது. இந்நாட்களில் கடைபிடிக்கப்படும் வழக்கங்களை எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை சமுதாயத்தில் நாம் எவ்வாறு நடத்துகிறோம்? சமுதாய சீர்திருத்தம் என்னும் செயல்முறையை நாம் தடுத்து நிறுத்த முடியுமா?
வாம்பிஸ்மு கூட்டத்தில் சட்ட புத்தகத்தில் இல்லை என்றாலும் கூட வழக்கங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என அந்த உயர்ந்த தீர்ப்பாளர் கூறினார். நமது வழக்கங்களும் சட்டத்தை விட பெரியனவா? கெட்ட வழக்கங்களிலிருந்து நல்ல வழக்கங்களை எவ்வாறு உங்களால் பிரித்து கூற முடியும்? எப்பொழுது வழக்கங்கள் உரிமைகளை நமது சூழலிலிருந்தோ அல்லது சமுதாயத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரிடமிருந்தோ பறித்துக் கொள்கிறதோ அந்த சமயத்தில் சட்டங்களே வழக்கங்களை விட உயர்ந்தவை மற்றும் அந்த வழக்கங்கள் மாற்றப்பட வேண்டும். ஆஹா ஆஹா, எனக்கு தெரிந்துவிட்டது. சட்டங்கள் வழக்கங்களை விட உயர்ந்தவை மற்றும் சமுதாய சீர்திருத்தம் முன்னேற்றத்திற்கு முக்கியமானது. இங்கு நமக்கு மக்களாட்சி இருப்பதை நினைத்து நான் மிகவும் நிம்மதியாக உணர்ந்தேன். ஓ!
நான் C M C A குழு உறுப்பினர். என்னுடைய பெற்றோரின் உதவியுடன் நாங்கள் பள்ளிக்கு செல்லும் குழந்தையை குழந்தை திருமணத்திலிருந்து காப்பாற்றினோம். அந்த குழந்தையின் தாயிடம் நான் தைரியத்துடன் பேசி அவரிடம் புரிய வைத்து குழந்தையின் திருமணத்தை தடுத்து நிறுத்தினேன்.
மிகவும் மோசமான காயமடைந்திருந்த ஒரு குரங்கினை நான் கண்டேன். உடனடியாக நான் ஓசூர் நகராட்சி உதவி எண்ணை அழைத்து காயமடைந்திருந்த அந்த குரங்கினை மீட்கக் கோரினேன். விலங்குகள் நலப்பணியாளர் அவ்விடத்திற்கு வந்து குரங்கினை மீட்டு சிகிச்சை அளித்தார்.
அனைத்து குழந்தைகளுக்கும் கல்விக்கான உரிமை உள்ளது என்பதை என்னுடைய C M C வகுப்பின் மூலம் நான் அறிந்து கொண்டேன். ஒரு சிறுவன் அவன் குடும்பத்தினரால் நடத்தப்படும் உணவு விடுதியில் வேலை செய்து வருவதால் அவனால் பள்ளிக்கு செல்ல இயலவில்லை என்பது எனக்கு தெரிய வந்தது. நான் அவனது குடும்பத்தினரிடம் இது பற்றி பேசி புரிய வைத்ததன் மூலம் அவர்களுடைய தவறை அவர்கள் உணர்ந்தனர். இப்பொழுது அச்சிறுவன் பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கிறான்.